மீண்டும் சர்ச்சையில் kalakshetra நடனபள்ளி, நடன ஆசிரியரை வெற்றி செய்யும் கர்மா. மீண்டும் பாலியல் புகார் சர்ச்சையில் சிக்கி இருக்கிறது சென்னை kalakshetra நடனபள்ளி. பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற பாலியல் தொல்லை குறித்து தற்போது முன்னாள் மாணவி ஒருவர் அளித்த புகாரின் அடிப்படையில் முன்னாள் நடன ஆசிரியர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சிரித்த முகத்துடன் போஸ் கொடுக்கும் இவர்தான் சில்மிஷ நாயகன் கலாக்ஷேத்ராவின் முன்னாள் நடன பேராசிரியர் ஸ்ரீஜித். பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இவர் செய்த லீலைகள் தற்போது அம்பலமாகி கர்மாவரை சிறையில் கம்பி எண்ண வைத்திருக்கிறது. அழகிய வசீகர தோற்றத்துடன் இருக்கும் இந்த ஸ்ரீஜித் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு சென்னை திருவான்மியூரில் உள்ள kalakshetra நடனப்பள்ளியில் நடன பேராசிரியராக பணியாற்றி வந்துள்ளார். அப்போது அவரிடம் நடனம் பயின்ற மாணவி ஒருவர்தான் தற்போது ஸ்ரீஜித் குறித்து பல உண்மைகளை புட்டு புட்டு வைத்திருக்கிறார். தற்போது வெளிநாட்டில் வசித்து வரும் அந்த பெண் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் பதினைந்து வருடங்களுக்கு முன்பு தனக்கு நடனம் கற்றுக் கொடுக்கும் போது ஸ்ரீஜித் தன்னை பாலியல் ரீதியில் துன்புறுத்தியதாக புகார் அளித்துள்ளார். இதே போன்று மற்றுமொரு பெண்ணும் ஸ்ரீஜித் மீது பாலியல் புகார் அளித்திருக்கிறார். அந்த புகாரின் அடிப்படையில் வெளிநாட்டில் இருக்கும் மாணவியிடம் வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக காவல்துறையினர் துரித விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் நடன பேராசிரியர் ஸ்ரீஜித் மாணவிகளை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியது உறுதி செய்யப்பட்டது. தற்போது ஸ்ரீஜித் கலாக்ஷேத்ராவில் பணிபுரியவில்லை என்றாலும் அவர் அடையாறில் தனியாக நடனப்பள்ளி அமைத்து மாணவிகளுக்கு நடனம் கற்றுக் கொடுத்து வருகிறார். இந்த புகாரின் அடிப்படையில் அவரை கைது செய்த போலீசார் பாலியல் தொல்லை குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கலாக்ஷேத்ராவில் மாணவிகள் அளித்த பாலியல் புகார் மற்றும் பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு உதவி பேராசிரியர் ஹரிபத்மன் என்பவர் கைது செய்யப்பட்டார். கடந்த ஆண்டு kalakshetra கல்லூரியில் படிக்கும் மாணவிகளுக்கு பேராசிரியர்கள் நான்கு பேர் பாலியல் தொல்லை கொடுத்ததாக புகார் எழுந்த நிலையில் இது தொடர்பாக கல்லூரி மாணவிகள் ஒன்றாக சேர்ந்து போராட்டத்தில் குதித்தனர். கடந்த ஆண்டு புகார் குறித்து kalakshetra கல்லூரியில் மாநில மகளிர் ஆணையம் விசாரணை நடத்தியது. பின்னர் தலைமறைவாகியிருந்த ஹரிபத்மனை ஹைதராபாத்தில் வைத்து போலீசார் கைது செய்தனர். இந்த நிலையில் தற்போது கலாக்ஷேத்ராவில் முன்னாள் மாணவி அளித்த புகாரின் பேரில் மீண்டும் ஒரு முன்னாள் பேராசிரியர் கைது செய்யப்பட்டுள்ளது கலாக்ஷேத்ராவில் பயிலும் மாணவிகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு வெளிவந்த இந்த சம்பவத்தின் மூலம் எத்தனை ஆண்டுகளானாலும் கர்மா அதன் பிரதிபலனை கொடுத்துவிடும் என்பது புலப்படுகிறது.